நாம் இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி நல்ல சுவையான நாட்டுக்கோழி குழம்பு. கிராமத்து சைடில் வைக்கிற மாதிரி மசாலா வறுத்து அரைச்சி வைக்கிறது இது. இது இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதம் எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நாட்டுக்கோழி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, 4 ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்டார் அனீஸ், 5 கிராம்பு, 4 துண்டு பட்டை, பிரிஞ்சி இலை ஒரு துண்டு, கல்பாசி ஒரு பீஸு. இதெல்லாம் போட்டு நம்ம ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அப்போ தான் நல்லா வாசனையாக மணமாக இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்துக்கலாம் இதை. இப்போ ஒரு கொத்து கருவேப்பிலை நல்லா வறுத்துக்கலாம். இதை நல்லா வறுத்து வச்சா தான் இது அரைச்சி நம்ம வச்சோம்னா தான் நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். இப்போ மிளகா ஒரு 6 மிளகா எடுத்திருக்கேன். இது மிளகா சின்னதாக இருந்தாலும் நல்லா காரமாக இருக்கும், அதனால் நான் 6 எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நல்லா வறுத்து ஆற வச்சு அரைச்சிக்கலாம். இப்போ அடுத்தது கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 கை சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கிக்கலாம். புதினா இலை கொஞ்சம் சேர்த்துருக்கேன். கொத்தமல்லி இலையும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அடுத்தது கருவேப்பிலை இலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா வதங்கிட்டுன்னு இதோட துருவின தேங்காய் ஒரு அரை கப்பு சேர்த்துருக்கேன். அதே 2 டேபிள் ஸ்பூன் இருக்கும். சேர்த்து இதையும் நல்லா வதக்கிக்கலாம். தேங்காயை நல்லா வதக்கி அரைச்சோன்னா தான் நல்லா டேஸ்ட் கொடுக்கும். அதனால் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஆறட்டுன்னு அரைச்சிக்கலாம். நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலா ஆறிடுச்சு. அதை அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இப்போ அடுத்தது வதக்கி வச்ச வெங்காயமும் தேங்காயும் ஆறிடுச்சு. இப்போ எல்லா மசாலாவும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு குக்கர் வச்சுக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சதும் அரை டீஸ்பூன் சோம்பு, 2 துண்டு பட்டை, ஒரு துண்டு கல்பாசி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் பொடியாக கட் பண்ணி 2 கை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். பூண்டு கொஞ்சம் அதிகமாகவும் இஞ்சி கொஞ்சம் கம்மியாகவும் சேர்த்து அரைச்சிக்கணும். இதுக்கு மீடியம் சைஸில் 2 தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான உப்பு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். நான் வந்து இதுக்கு 1 கிலோ நாட்டுக்கோழி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். உப்பு மஞ்சத்தூள் போட்டு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா மஞ்சத்தூளும் உப்பு போட்டு ஒரு 2-3 டைம் கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம குக்கரில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா தண்ணி வர்ற அளவுக்கு கலந்து விட்டுக்கணும். அப்போ தான் சிக்கன் நல்லா உருண்டு வரும் பாருங்கள். இந்த மாதிரி நல்லா சிக்கன் உருண்டு வந்த பின்னால் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணி விட்டு வந்துருக்குது பாருங்கள். இப்போ அரைச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இதோட நான் 2 லிட்ரு தண்ணி சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ குழம்பு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. இந்த சமயத்தில் உப்பு சேர்த்துக்குங்க தேவையான அளவு, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு. இப்போ கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ நல்லா கொதி வர, ஒரு கொதி வர்றப்ப நம்ம குக்கர் மூடி போட்டுக்கலாம். குக்கர் மூடி போட்டு விசில் போட்டு 8 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 8 விசில் வந்துருச்சு. இப்போ நான் எடுத்துட்டேன் பாருங்கள். நல்லா வெந்து வந்துருச்சு. குழம்பும் கரெக்டான ஸ்டேஜில் இருக்குது. கறியும் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம சிக்கனை வதக்கிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். கடுகு சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து, பச்சை மிளகா 3, காஞ்ச மிளகா 2 சேர்த்து, ஒரு கைப்பிடி அளவு வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். 1 ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன், தூள் உப்பு. இப்போ கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம்.
இப்போ குழம்புலாம் வடிச்சிட்டு சிக்கன் மட்டும் எடுத்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா காரசாரமாக நல்லாயிருக்கும் இது. இப்போ புதினா கொத்தமல்லி நல்லா தூவி விட்டு கலந்து விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்தா தான் இதுக்கு நல்லாயிருக்கும். கோழிக்கறிக்கு, நாட்டுக்கோழிக்கு நல்லெண்ணெய் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். பாருங்க, இப்போ நம்ம நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கனும் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதே அளவுகளோடு இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.